ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் 65 தாங்க. குட்டீஸ் எல்லாம் வெண்டைக்காய் வந்து கூட்டு வச்சோ இல்லைன்னா குழம்பு வச்சோ கொடுத்தா வந்து சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே தூர தூக்கி போட்டுருவாங்க. இப்படி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக இருக்கட்டும், அப்போ தான் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வெண்டைக்காவை வந்து நம்ம நீள் வாக்கில் வந்து கத்தி வச்சு மேலே இருக்க கொண்டையும் மூடையும் கட் பண்ணி தூர போட்டுட்டு ரெண்டாக பிளந்து அதை வந்து அதுலேயும் ரெண்டாக பிளந்து நாலாக கட் பண்ணி போட்டால் போதுங்க. அது எல்லா வெண்டைக்காவும் இதே ஷேப்பில் நம்ம வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து எல்லாம் வெட்டின வெண்டைக்காவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம வச்சுக்கிடலாம். இதுக்கு என்னென்ன மசாலா நம்ம போட போகிறோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கூட்டுலாம் வச்சோன்னா நல்லா கொல கொலையாக அப்படி ஒரு பிசுப்பு தன்மை வரும். நம்ம பொரித்து எடுக்கச்சில் வந்து அந்த பிசுப்பு தன்மையே வராதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடலை மாவு. கடலை மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிடலாம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சிக்கன் 65 பொடி இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரக பொடி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த கடலை மாவு போட்டிருக்கனால மாவு வந்து நம்ம இது கூட சேர்ந்துருக்காது. ஒரு 2-3 சொட்டு தண்ணி தெளித்து நம்ம வந்து இதை வந்து நல்லா விரவி எடுத்துக்கிடலாம். தண்ணி அதிகமாக ஊற்றுனா கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் தண்ணி தெளித்து நம்ம இந்த மாவு இந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு வச்சுடுங்க. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், என் குட்டீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. கறியெல்லாம் கூட்டெலாம் வச்சு கொடுத்தா வெண்டைக்காய் வச்சுன்னா சாப்பிடவே மாட்டாங்க. தூர தூக்கி போட்டுட்டு அப்படியே டிஃபன் பாக்ஸை மூடி வச்சுட்டு வந்துடுவாங்க. இப்படி வச்சு கொடுத்தேன்னா அவங்க வந்து உண்மையிலே நல்லா சாப்பிட்டாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுடுங்க. ஆயில் வந்து ஏன் கம்மியாக ஊற்றிருக்கேன்னா, நம்ம எப்போவுமே நம்ம பொரிச்சிட்டு வேறு பொருள் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் கொஞ்சமாக தேவைக்கேற்ப வந்து நான் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்களும் தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றிடுங்க. மொத்தமாக போட்டு பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட கம்மியாக வந்து தேவையான எண்ணெயை ஊற்றி நம்ம பொரித்தோன்னா அது வேஸ்ட் ஆகாது ஆயிலு. நம்ம போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வர்ற மாதிரி பாருங்கள். நல்லா வெண்டைக்காய் அப்படியே சுருங்கி அப்படி பொரிஞ்சு வந்திருக்கு.
எண்ணெயும் அதிகமாக குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் வந்து மாற்றி வச்சுக்கிடலாம். ஒரு டைம் வந்து போட்டு பொரித்து எடுத்தாச்சு. ரெண்டாவது டைம் வந்து மீதி இருக்க வெண்டைக்காவும் ஆயிலில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். நம்ம உருளைக்கிழங்கு பொரித்து குட்டீஸ் கொடுக்கறது மாதிரி தாங்க இதுவும். அவங்களுக்கு வந்து பொரித்து ஒரு டைம் வந்து டேஸ்ட்டை பார்த்து கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வெண்டைக்காய் பொரித்து கொடுப்பேன்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்கும்னு கேட்டு இப்படி இந்த மெத்தடில் வச்சு கொடுங்க, குட்டீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. மீதி இருக்க எண்ணெயில் கறிவேப்பிலை வந்து கொஞ்சம் பொரித்து போட்டு, கறிவேப்பிலை எப்போவுமே நம்ம சாப்பாட்டுக்கு சேர்த்தோன்னா ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. நம்ம பொரித்து வச்சுருக்க வெண்டைக்காய் 65 கூட வந்து பொரித்த கறிவேப்பிலையும் நம்ம போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். நீங்களும் வெண்டைக்காய் கிடச்சின்னா ஒரு டைம் வந்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அவ்வளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தயிர் சாதம் அப்புறம் வந்து ரசம் சாதம் எல்லாத்துக்குமே வந்து நல்லா அட்டகாசமாக பார்க்கக்கே அப்படி ஒரு சாப்பிடணும்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் 65 வந்து நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு குக்கிங் வீடியோவோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாடா, பாய்.